எபிரேயர் ஆக்கியோன் இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலுக்குன்னே 11ஆம் அதிகாரத்தை ஒதுக்கியிருப்பார். அந்த 11ஆம் அதிகாரத்துல அநேகருடைய பேர் வந்திருக்காது, குறிப்பிட்ட சில பேருடைய பேர் தான் வந்திருக்கும். அந்த குறிப்பிட்ட சில பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விசுவாச வீரர்கள். அந்த விசுவாச வீரர்கள் பட்டியல யெப்தாவுடைய பேர் வர்றது ரொம்ப ஆச்சரியமான காரியம். யோபு போன்ற பெரிய பரிசுத்தவான்களுடைய பேரே வரல. முதலாவதாக ஆபேல், அடுத்து ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசேயோட பெற்றோர்கள் அம்ராம், யெகோபத், அப்புறம் மோசே, ராஹா பேர் வந்திருக்குது, அப்புறம் கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல். இந்த 18 பேரு விசுவாச வீரர்களின் பட்டியல்ல வந்திருக்குது. இதுல யெப்தாவுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்காங்க. யெப்தாவுக்கு அது கவனிக்க வேண்டிய அம்சம். சரீரத்திலையும் புஜபல பராக்கிரமசாலி, ஆவிக்குரிய விஷயங்களிலும் ஒரு விசுவாச வீரனாக இருக்கிறான், ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். ஜெபிக்கிற மனுஷனே ஜெயிக்கிற மனுஷன். அதான் வரப்போது பார்க்க போறோம், இவன் எப்படி ஜெபிச்சான் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம்.